யோனா நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோனா தர்சீசை நோக்கி பயணம் செய்தபோது தேவன் பெருங்காற்றை அனுப்பி அவருடைய பிரயாணத்திற்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். அந்த பெருங்காற்றாகிய சோதனை புயல் வருவதற்கான காரணம் என்ன? யோனா ஒரு சிலரைப் போல எந்த அக்கிரமமோ அநியாயமோ ஆகாத துன்மார்க்க செயல்களோ செய்யவில்லை. அவர் செய்த தவறு தேவன் பொல்லாத பாவிகளாயிருந்த நினிவே மக்களுடைய தவறுகளை மன்னிக்க விரும்பினார். அது யோனாவுக்கு எரிச்சலை தந்தது. சில நேரங்களில் நம்முடைய மனநிலைகளும் அன்பற்றதாகவும் மன்னிக்கும் மனோபாவமற்றதாகவும் மற்றவர்களுக்கு கேடு விளைவது நியாயமானது என்ற எண்ணத்தில் உறுதியானதாகவும் தேவனுடைய அன்பு சார்ந்த உணர்த்தல்களை ஏற்காததாகவும் போகும்போது யோனாவை சந்தித்தது போன்ற பெருங்காற்றுகள் நம்மையும் சந்திக்க வாய்ப்புண்டு. எனவே நாம் நம்முடைய பார்வையில் சிறிய தவறாக இருந்தாலும் அல்லது நியாயமான காரியமாக இருந்தாலும் அதை தவறென தேவன் உணர்த்தும் போது நாம் மனம் மாற வேண்டும். அதுவே தேவனுக்கு பிரியமாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.